இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக. இறை அமர்ந்த சபையிலே இறையாய் அகத்தியம் அமர்ந்த அற்புத சபைதனிலே பிரபஞ்ச ஆற்றலாய் கலியுகத்தை மாற்றி நல் தர்ம யுகத்தை மலரச் செய்கின்ற அற்புத நிலை கொண்டு அமர்ந்திருக்கின்ற நிகரில்லா மகா சபையிலே இருந்து நித்திய பயணமாக, அது சத்திய பயணமாக, நிகரில்லாத பயணமாக தேவர்களையும் சித்தர்களையும் ஒருங்கிணைத்து திருமுருகப்படையாக, பரந்தாமனின் படையாக, சிவப்படையாக சிவசபையிலே இருந்து பாரத தேயம் முழுவதும் பயணப்படுகின்ற ஈரேழு 14 லோகங்களும் உயர் சூட்சமத்தில் பயணப்படுகின்ற உயர் பயணமாக பயணம் மேற்கொண்டு அற்புதமான ஆன்ம ஈக பூமியாக திகழுகின்ற முன்னாட்களில் அற்புதமான சித்தர்களும் தேவர்களும் வந்தமர்ந்த அற்புதமான பள்ளைய தேயமதிலே அற்புதமாக செங்கல்பட்டு என்கின்ற நரசிம்ம பெருமகனார் அமர்ந்த தலமதிலே நல் கிளை சபை கண்டு அது நல் சபையாக வளர்ந்தேறி வருகின்ற சச்சங்கத்தில் வந்தமர்ந்த தேவசித்த கணங்களை எல்லாம் வரவேற்று மகிழ்ந்து அகத்தியம் சூழ்ந்திருக்கின்ற, அகத்தியம் நிறைந்திருக்கின்ற, சிவப்பேராற்றல் மிகுந்திருக்கின்ற அற்புதமான நற்சச்சங்க விழாவிலே கணங்களை மீண்டும் வணங்கி வந்தமர் தவங்கண்ட அற்புதமான கணங்களை எல்லாம் வணங்கி இயல்பு நிலையிலே பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைகளால் நற்சபை தேடி பொற்சபை தேடி பொன்னம்பல சபையின் உயர் சச்சங்க தேவர்களும் சித்தர்களும் அமர்ந்து நடத்துகின்ற சச்சங்க நிகழ்வினை கண்டு ஆனந்தப்பட்டு அதிசயப்பட்டு நம்பவா வேண்டாமா, இது நிகழ்வா நிஜமா என்கின்ற நிலைக்குள்ளே மதில் மேல் பூனையாக அமர்ந்திருக்கின்ற இயல் நிலை சீடர்களையும் உயர்நிலை நோக்கி வர உன்னதமாக அழைத்து உயர் சபையிலே அகத்தியன் உண்டு மகிழ்கின்ற அற்புதமான நிலைதனிலே முக்கத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் அகத்தியத்திற்குள் நிறைந்து உணவுண்ணும் அற்புதமான நிகழ்வினை யாவரும் கண்டு அதி உயர் ஆனந்த நிலைதனை, அதி அனுக்கிரக நிலைதனை, அதி தேவ ஆசீர்வாத நிலைகளை பெற்று நல் குடும்ப நிலைகள் வாழ்ந்தோங்கி சிறந்தோங்கி உயர்ந்தோங்கி தடை நிகர் கண்டு தடை தடையை தகர்த்து நிகரில்லா உயர்நிலை நோக்கி பயணப்படுகின்ற உன்னத தருணமதிலே அற்புதமாக கண்டு மகிழ்கின்ற யாவரையும் வரவேற்று அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமகா பிரபஞ்சமே வருக, ஜெகமாளும் சபைதனிலே அமர்ந்தவனை அகத்தியனே வருக வருக என ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக என அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக.
இறை மங்கள நாத ஒளி முழங்க ஏற்றமிகு ஆதிசிவ சித்தன் அமர்ந்து அரசாளும் தவம் ஆளும் அற்புத சபையாம் பிரபஞ்ச மகா அகத்திய பால திரிபுர சுந்தரியினுடைய சிவசபையாக விளங்கும் அச்சபையிலிருந்து தேவர்களும் சித்தர்களும் சங்கமமிட்டு வணங்கும் அற்புத அருளாற்றல் கொண்ட சித்தனது தவ தேகத்திற்குள் அமர்ந்திருக்கும் சிவலிங்கத்தை வணங்கும் சபையிலிருந்து உயர் தேவகணங்கள் சித்த கணங்கள் எல்லாம் ஒன்றாக பயணித்து சித்தனோடு அவனுக்குள் இருக்கும் சிவ ஆற்றலோடு பயணித்து சங்கமமிற்றிருக்கும் சிவ சற்சங்கம பெருவிழாவிலே உயர் நிலை கொண்ட கணங்கள் எல்லாம் ஒன்றாய் வந்தமர சற்சங்க விழா கண்ட சபைக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம். உயர் சபை சற்சங்க பெருவிழாவில் வந்தமர்ந்த சீடர்கள் உயர்நிலையாய் வரும் ஆசிகள் யாவும் ஆதி சித்தனாம் சிவமகா வாலை சித்தனது அருள் தவ பேராற்றல் என்னும் தவ குண்டலினி என்னும் ஆதி இறை காற்றின் மூலமாக அவன் உணர்நிலைக்குள் உயர்நிலையை உணர்ந்து சீடனுக்குள் இருந்து அவன் ஆற்றலால் உயர்ந்து நிற்கும் தவ நிலையில் வரும் ஆதி சிவசூட்சம நூலினுடைய ஆசிகளை உற்று நோக்கிய சீடர்களே, இது இறை அரசாளும் சபை, இது இறை உரையாடும் சபை என்னும் நிலையோடு வணங்கி வாழ்த்தி மகிழ்கின்ற சீடர்களின் நடுவே சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் நல்லாசிகள் அகத்தியன் வழங்கி அருள் சற்சங்கம பெருவிழா கண்ட சிவசபை ஆசான் கிளை சபை ஆசான் உள்ளிட்ட எம் சபை சீடர்கள் யாவருக்கும் அகத்தியன் அருள் நிலை கொண்ட கணங்களின் ஆசிகளை வழங்கி தேயமதில் அமர்ந்திருக்கும் அத்துணை கணங்களும் உள் வருகின்ற அற்புதமான நிலை கொண்ட அகத்தியன் உணவுண்ணும் அற்புத நிலை கொண்ட விழாவிற்கு அத்துணை கணங்களையும் வரவேற்று வைத்து அமர வைத்து அகத்தியன் யாம் யாவருக்கும் ஆசி வழங்கி எழுகின்றோம். அருள் நிகழ்வாய் உணவருந்த
என்ன வேணும்னு கேளுங்க.
ராஜ பெருமான் திசையில ரொம்ப வச்சுக்கோங்க.
அடுத்த தடவை
ஓம் அகத்தீசாய.
தண்ணி வேணும்னு நினைச்சாரு ஐயா செவ்வாழை.
ஓம் அகத்தீசாய.
பெருவிழாவில் ஏற்றமிகு நிலை கொண்ட ஆசிகளை உயர் சூட்சம நீளிலிருந்து பெற்றுணர்ந்து பல்வேறு சங்கம நிகழ்வுகளில் கலந்து சித்தனோடு உரையாடல் நிகழ்வுகளில் இணைந்து உயர் சூட்சம காட்சிகள் பெற்று இயல்பிலும் சித்தனோடு அருள் காட்சிகள் பெற்று அற்புதமாய் வளம் வரும் கிளை சபை ஆசானே. இறை சிவமகா வாழை நிலையாய் வழங்கும் வாழைக்குள் வாழை நிலையது உயர்ந்திருக்க இறைமகா வாழை சித்த நிலையாய் வழங்கும் வாழையது நிலையாய் அருள் சபையின் சீடனாக இல் சபை கண்டு வளம் வர அகத்தியன் யாம் ஆசிகள் அருள் சிங்க நிகர் கொண்ட ஆற்றல் கொண்ட கணங்களின் வாயிலாய் யாம் இவ்வாழையை வாழை ஆற்றலுக்குள்ளிருந்து வழங்கி மகிழ்கின்றோம். இல்லாள் மழலை யாவரும் உறவாளர்கள் உணவருந்த இதனை அருந்த அகத்தியன் யாம் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். அருள் இனிய நிலைதனை உலகோர்க்கு வழங்குகின்ற அற்புதமான ஆதி சிவ சித்தனே, சிவசபை என்றும் சிவமகா வாலை சித்த சபையாய் உயர்ந்து நிற்க உன் இனியமுது குரலால் அற்புத அருள் உபதேச ஞான நிலைகளை இனிய நிலைகளாக உதிர்த்திருக்க அகத்தியன் வழங்கும் இனிய நிலை ஆசி சித்தனுக்கு.
அகத்தீசாய நமக.
அருள் நிகழ்வாய் இறை சங்கம பெருவிழாவின் அன்னதான நிகழ்வுதனில் அமர்ந்த கணங்களின் ஆசிகளை சீடர்களே யாவருக்கும் வழங்கி அருளாற்றலோடு அற்புதமாக அவ்வாற்றலுக்குள்ளிருந்து யாவருக்கும் யாவருக்கும் அகத்தியன் ஆசி வழங்கி எழுகின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.